வணக்கம் நண்பர்களே. இப்போது திமுகவுக்கு கடைசி அஞ்சாவது ஆண்டில் இன்னும் இருக்குது, பத்து மாதத்தில் பலவித கூத்து நடக்கும். இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரியே இப்போ அந்த அஜித் குமார் இறந்தார்ல, நிகிதா அந்த அம்மா செயின் காணும்னு சொல்லி அடித்து கொன்னாங்க. அது ஐஏஎஸ் ஐபிஎஸ் சம்மந்தம் இருக்குன்றாங்க, அமைச்சர் சம்மந்தம் இருக்குன்றாங்க. இது குறித்து நீதிமன்றத்தில் வரும்போது கூடி அது அரசு வேலையெல்லாம் எங்கேயோ கொடுத்தாங்க, ஏதோ பணம் கொடுத்தாங்க, திருப்தி இல்லை அந்த குடும்பத்துக்கு, அதனால் உயிர் வந்துட போதா இல்லை. அப்போது வந்து சிபிஐட்ட கொடுத்துருக்குன்னு சொன்னோனையும் அதே போலீஸ் காவல் லட்சணம் தெரியுமே, சிபிஐ ரிப்போர்ட் எனக்கு வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் இவங்க தேவைன்னா சங்கர் ஜிவால் டிஜிபி ஸ்டாலின் கூடி வாக்குமூலம் வாங்கணும் முதல்வர்கிட்டையும், அந்த அளவுக்கு குறிப்பிட்டிருக்காங்க. இதில் எந்த அழுத்தம் கொடுத்து எந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் சொன்னாங்க எல்லாம் வெளியில் வரணும். அது சிபிஐ லெவலில் போய் உண்மையாக விசாரித்து கொடுத்தாங்கன்னா வரணும். அது பார்ப்போம் என்ன நடக்குது. கண்டிப்பாக சென்ட்ரலில் சிபிஐ போது கரெக்டாக தான் அதை கொடுத்தாகணும். ஹைகோர்ட்டு அதை கொடுப்பாங்க கரெக்டாக அப்படின்னு நம்புவோம். பார்ப்போம் அது என்ன வருதுன்னு. ஸோ இதில் ஒரு அடி இருக்குது. இதை எதிர்க்கட்சிகளும் எடுக்க ஆரம்பிக்கணும். இப்போ அதிமுக பிஜேபி பிரச்சாரம் பண்ண பழனிசாமி பண்ணுறாருன்னா பிஜேபி சேர்ந்தால் இதை நிறைய எடுக்க ஆரம்பிக்கும். ஒன்றுமே இல்லாத விஷயத்தெல்லாம் போன தடவை ஊதி பெருசாக்கி தான் ஆட்சிக்கு வந்த ஸ்டாலின் ஒன்றுமே செய்யலை. நான் வருஷம் உங்களுக்கு தெரியும். அப்போ எவ்வளவோ நடந்திருக்கு. இது கஞ்சா மித்து இன்னும் பிற விஷயங்கள் நடந்திருக்கு. சொன்ன வாக்கு நிறைவேற்றலை. அதில் இந்த மாதிரியெல்லாம் குட்டிகளாட்டம் நிறையா இருக்குது, கள்ளச்சாராயம் உட்பட இதெல்லாம் நிறைய எடுக்கணும். இப்போயே பாருங்கள், நூற்றம்பது தொகுதி பக்கம் அவுட் ஆகுதுன்னு சொல்லி யார் சொல்கிறா? ஸ்டாலின் மாப்பிள்ளை ஒரு வச்சிருக்க நிறுவனத்தில் சொல்கிறார். அப்போ இனி போக போக அது வர ஆரம்பிக்கும். ஒன்று. ரெண்டாவது, எடப்பாடி இருக்கும்போது எதிர்க்கட்சி கூடி எல்லாருமே செஞ்சாங்க. உதாரணத்துக்கு டாஸ்மாக் எடுத்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் அவங்கவுங்க தான் அதை பார்ப்பாங்க. இங்கே அப்படி இல்லை, அட்டைப்பட்டி முதற்கொண்டு சென்ட்ரலைஸ் பண்ணிட்டாங்க தமிழ்நாடு முழுக்க. யார்? செந்தில் பாலாஜி வகைரா பாட்டில் எல்லாம் பத்து ரூபா பாலாஜி. அப்புறம் முதல் குடும்பத்துக்கு போகுது, அங்கே போகுது. இங்கே என்ன ஆகி போச்சு, இப்போ மினிஸ்டரை பார்த்தா அந்த தொண்டரெல்லாம் எரிஞ்சு விழுகிறான் ஏதோ காரணம் கேட்டு. குறிப்பாக நேரு இந்த மாதிரிலாம் இன்றைக்கி கூட நடந்திருக்கு. இப்போ இது என்னென்னா, இந்த கீழ் லெவலில் இவங்க யாரும் கண்டுக்கல அவங்கள, தொண்டரில் மேலே குடும்பத்துக்கு கொடுக்குறது வச்சு இப்போ திருப்பி குடும்பம் ஒன் வே தான் போயிடுச்சுன்னா வராது. அப்போ அந்த மினிஸ்டர்கிட்ட இருக்குன்னா திருப்பி அது எங்கேயாவது அவர் உருவாக்கியோ இருக்கிற பணத்தையாவது செலவழிக்கணும். நிறைய மினிஸ்டர் சீனியர் இப்போ ஐ பெரியசாமியோ கொஞ்சம் இப்போ துரைமுருகன் நிற்பாரான்னு தெரில. போன தடவை எல்லூர் ரோட்டில் இந்த மாதிரி நிறைய சீனியர்லாம் வந்து வித்துட்டா வேண்டாம்னு சொல்லி ஒதுங்கிப்பாங்க, பையனுக்கு கொடுங்க, இந்த மாதிரி மாறும். ஸோ இதெல்லாம் பெரிய எஃபெக்ட் இருக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. ஒரு பக்கம் தொகுதி பிரச்சனை, ஒரு பக்கம் இவங்களே பிரச்சனை க்ரியேட் பண்ணுறாங்க நிறையா. அதனால் எப்படியும் அண்ணாமலை சொன்ன மாதிரி முடிச்சு விட்ருவாங்க திமுக. அது சில விஷயங்கள் இன்னும் சொல்கிறாங்க. அது இது குறித்து அடுத்த வீடியோவில் நான் பார்ப்போம். நன்றி, ஜெயந்த்.